வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாள் என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்க நன்றிகள் பல. ஒருத்தர் இந்த இதில் களி கம்மஞ்சோர் களி கம்மசோர்னு விற்பார். பார்த்தா இங்கே வாசலில் நிற்கிற மாதிரி இருக்குது. நம்ம அடிக்கடி வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா? என்ன இடியாப்பம் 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 அப்படின்னா அங்கே இடிக்கிற ஆப்பம் இல்லை, இடியாப்பம் இல்லை. ஓடி போய் பார்த்தா அது மாதிரி களி கம்மஞ்சோர்னு காதுகிட்டே கேட்கும். போய் பார்த்தோம்னா ஆளே இருக்க மாட்டோம். நல்லா சூடாக வயசானவங்க ரெண்டு பேர் வந்து களி ஒரு டப்பாவில், ராய்க்களி, கம்பு களி, கம்பு சாதம், தயிர் பாக்கெட்டு தயிர் யாரோ வேணுங்கிறதுக்கு வைக்கிறது, ஊறுகாய், அப்புறம் வந்து அதுக்கு ஒரு குழம்பு, கீரை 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 பருப்பும் கீரையும் கடைஞ்சி அதை கொண்டு வர்றாங்க. அது வேணுங்கிறவங்க இஷ்டப்பட்டவங்க வாங்கிக்கிறாங்க. ஒரு இவ்வளோ தான் இருக்கும் ஒரு உருண்டை, முப்பது ரூபா. அது வாங்கி கரைச்சா ஒரு அஞ்சு ஆறு டம்ளர் வரும். தயிர் ஊற்றி கரைச்சா ஒரு நேரம் ஃபினிஷ்டு. அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, நல்லது. நானே வந்து அது மாதிரி செய்வேன். வீட்டில் செஞ்சு செஞ்சு தான் சாப்பிட்டோம். இப்போ கொஞ்ச நாளாக அது அப்படியே நின்று போய் கிடக்குது. இனி மறுபடியும் அதை தொடரணும். சரி மக்களே, வரதட்சணையால் மறுபடியும் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டதாக போட்டிருந்தாங்க. இப்படியே பண்ணால் என்ன அர்த்தம்? அப்புறம் திருட்டு. உழைக்க பாருங்கள், உழைக்குங்க. அடுத்தவங்க காசை திருடாதீங்க. போய் நான் இந்த வேலை செய்கிறேன், எனக்கு காசு கொடு அப்படின்னு கேளுங்க. எத்தனை ஹோட்டல்ஸ் இருக்குது, எத்தனை கடைகள் இருக்குது, எத்தனை மண்டபங்களில் வேலை இருக்குது, எத்தனையோ இடங்களில் வேலை இருக்குது. சாப்பாடும் கிடைக்கும், காசும் கிடைக்கும். போய் திருடாதீங்க. அடித்து நைட்லையெல்லாம் கொடி காம்பு ஏதோ ஒன்று வச்சு அடிச்சிடுறது, உதச்சிட்றது, என்ன பொழப்பு? உங்களை ஒருத்தன் பின்னால் அடிக்க காத்துக்கிட்டு இருப்பான். அதனால் யாரையும் அடிக்காதீங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க, யாரோட காசுக்கு ஆசைப்படாதீங்க. நீங்கள் பத்து ரூபாய்னாலும் உழைச்சி சம்பாரிச்சு ஒரு ரெண்டு வடையை வாங்கி தின்னுங்க, எவ்வளோ திருப்தி இருக்கும் தெரியுமா? அடுத்தனை அடித்து உலையில போட்டு போய் தின்னிங்கனாலும் உடம்பும் சரியில்லாமல் போயிடும், உங்களுக்கு மனசும் சரியில்லாமல் போயிடும். பயந்து பயந்து ஒண்டிக்கிட்டு இருக்கணும், எத்தனை இன்னலுக்கு ஆளாகணும். தயவுசெய்து அந்த தவறு பண்ணாதீங்க. பாவம் இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரோட்டு கடை போட்டிருக்காங்க. நைட் நேரத்தில் போய் அடிக்கிறது, உதைக்கிறது, என்ன திங்கிறதும் இல்லாமல் வாங்கி பிச்சை எடுத்து திங்கிறதும் இல்லாமல் திருட்டுத்தனம், அதில் அடிச்சும் போட்டு போயிடுறது. நல்லா இருக்கா? ம் இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க. எல்லாம் உங்கள் வீட்டு ஆளுங்க மாதிரி தான் அவங்களும். ஆம்பளையாக இருந்தால் அப்பா, மாமா, தம்பி, அண்ணன்ட்டு வச்சுக்கோங்க. பொம்பளையாக இருந்தால் அம்மா, சித்தி, அத்தை, பாட்டின்னு வச்சுக்கோங்க. அறிவில்லை போய் எல்லாத்தையும் அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க. உழைச்சி சாப்பிடுங்க. பத்து காசுனாலும் உழைச்சி கண்ணியமாக சாப்பிடுங்க. உங்களை யாரும் என்னன்னு கேட்க முடியாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி பண்ணாதீங்க, சரியா? சரி, காலை வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளைங்களாம் கிளம்பிட்டு இருப்பாங்க, கிளம்பி இருப்பாங்க. ஏழரையிலேருந்து எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற நேரம். எல்லாம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வழிகளில் வந்து பொறுமையாக ஓட்டு ஓட்டுங்க. மனசில் ஃபுல்லாக பாரம், மனசில் ஃபுல்லாக நம்ம அதை போய் செய்யணும், இதை போய் செய்யணும், இங்கே போகணும், அங்கே போகணும், இப்படி குழப்பமான மனநிலை. தயவு செய்து ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். வணக்கம் மக்களே.